வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: இயல்பான சினத்தை எப்படி அணுகுவது? சினம் என்பது இரண்டறிவு ஜீவன் முதல் ஆறறிவு ஜீவன் வரை இயல்பாக இருக்கிறது. ஆனால் கெட்ட எண்ணமோ பேராசையோ கவலையோ விலங்கினத்தில் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பேராசை, கெட்ட எண்ணங்கள், கடும்பற்று, கவலைகள் எல்லாம் நமது மூதாதையர்களிடமிருந்து பழக்கப்பதிவினால் சஞ்சிதமாக நம்முடன் இணைந்து கொண்டது. மனிதர்களிடம் ஏற்படும் சினத்திற்கும் விலங்குகளின் சினத்திற்கும் என்ன வித்தியாசம்? தேவையின் அடிப்படையில் ஆசை தடைப்படும் பொழுது அதற்கு போராடுவதற்காக சினப்படுவது விலங்கினங்கள். மனிதனோ பேராசைக்காக பேராசை தடைப்படும் போது அதற்காக சினப்படுகிறான். மனிதர்களின் நியாயமான ஆசைகளுக்கு பெரிதாக தடை ஏற்படுவது இல்லை. அங்கே சினமும் எழுவதில்லை. பேராசைகள் தடைப்படும் பொழுது மட்டுமே சினமாக மாறுகிறது. தேவைகள் மூன்றை தேவையான அளவில் நிறைவேற்றிக் கொள்வதற்காக தடைகள் வரும்பொழுது அதற்காக சினம் கொள்ள தேவை இருக்கிறது. அது நியாயமானதாகவும் இருக்கிறது. ஒருவரது உணவை மற்றவர் பறித்து வைத்துக் கொள்ளும் பொழுது அங்கே சினம் தோன்றத்தான் செய்யும். விலங்கினங்கள் தேவைக்காக சினம் கொள்கிறது. அதாவது தனக்கான உணவு கிடைக்காத பொழுது அதனை பெறுவதற்காக சினம் கொண்டு போராடி பெறுகிறது. இது ஒரு பாவச் செயலா என்றால் இல்லை. தான் உயிர் வாழ்வதற்காக தேவைக்காக சினம் கொண்டதால் பாவச் செயல் ஆகாது. அதுபோலவே மனிதர்களும் தேவைகளின் அடிப்படையில் சினம் கொள்ளும் பொழுது அது பாவப்பதிவாக மாறாது. ஆனாலும் சினத்தினால் வரும் பாவப்பதிவுகள் வரத்தான் செய்யும். எனவே சினத்தை காட்டும் பொழுது உடல் பாதிக்காத அளவிற்கு யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராத நிலையில் இருக்க வேண்டும். இதனைத்தான் maharishi யும் நாம் சினத்தை பொதுவாக தவிர்க்க வேண்டும், ஆனால் காட்ட வேண்டிய இடத்தில் சினத்தை காட்டவும் வேண்டும். அவ்வாறு காட்டும் பொழுது ஒருவருடைய உடல் உறுப்புகள் கெட்டுப் போகாமல் பக்குவமாக காட்ட வேண்டும் என்பார். சினத்தை நடிப்பாக பாம்பு சீறுவது போல் காட்ட வேண்டும் என்பார். உதாரணம் ஒன்று பார்ப்போம். சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு பையன் இருக்கிறான். தேவைகள் மூன்றில் ஒன்றுமே அவனிடம் இல்லை. உணவு தேடி அலைகிறான், யாரும் கொடுக்கவில்லை. விலங்குகள் உணவில்லையெனில் சண்டையிட்டு போராடி பெறுகிறது. ஆனால் மனிதன் அவ்வாறு செய்ய முடியாது. அதற்கான அவசியமும் இல்லை. அவனுடைய சிந்திக்கும் ஆற்றலால், உடல் திறனால் தனக்கு தேவையானவைகளை தாமே உருவாக்கிக் கொள்ள முடியும். அப்படி முடியாத பட்சத்தில் உண்ண உணவும் உடுக்க உடையும் இல்லையெனில் அதற்காக சினம் கொண்டு பயனில்லை. தனி மனிதன் ஒருவனுக்கு தேவை நிறைவேறவில்லை என்றால் போராட்டம் நடத்த முடியாது. பசிக்கான உணவினை பிச்சை எடுத்து சாப்பிடலாம். உடுக்க உடையையும் தானமாக வாங்கிக் கொள்ளலாம். அவன் தன்னடக்கத்துடன் பிச்சான் தேகி என்று யாரிடமாவது கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். அது கேவலமாக இருக்குமே என்றால் இல்லை. பெரிய ஞானிகள், மகான்கள் எல்லாம் பிச்சை எடுத்து வாழ்ந்திருக்கிறார்கள். சமுதாயம் கொடுத்த உணவையும் உடையையும் பெற்றுத்தான் இறைப்பணியெல்லாம் செய்திருக்கிறார்கள். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, இயல்பாக வரும் சினத்தை எப்படி அணுகுவது? அந்த தலைப்பிலேயே நாம் என்ன சொல்லிவிட்டோம்? சினம் இயல்பாக வரக்கூடியது என்று சொல்லிவிட்டோம். அது எப்பொழுது இயல்பாக இருக்கிறது, எப்பொழுது இயல்பாக தொடங்கியது என்றால் ஈரறிவு ஜீவனிலேயே தொடங்கிவிட்டது என்று சொல்கிறோம். இப்போ சினம் இயல்பானது என்று சொன்னால் அது இயற்கையானது என்று சொல்ல முடியாது. இயற்கையில் அந்த சினம் என்ற ஒரு உணர்வு கிடையாது. அதாவது இயற்கையின் உணர்வுகளில் துன்பம் ஏற்படக்கூடிய உணர்வுகள் எதுவுமே இல்லை என்று சொல்லும்போது சினம் இயற்கையானது என்று சொல்ல முடியாது. அது இயல்பானது என்று ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், மனிதன் தோன்றுவதற்கு முன்னமே அது இருந்திருக்கிறது. அந்த ஈரறிவு புழுவினத்திலிருந்து ஐயறிவு ஜீவன் வரை அது இருந்திருக்கிறது, அங்கிருந்து வந்தது. அதைத்தான் இன்றைய சிந்தனையிலே அங்கிருந்து வந்த குணங்களில் இந்த சினம் என்பதுதான் மனிதனுக்கு அப்படியே வந்து விட்டது. அதனால்தான் அது நம்மிடம் இயல்பாக அது எழுச்சி பெறுகிறது.
ஆனால் மற்ற அந்த உணர்வுகள் எல்லாம் அங்கே இல்லை. இப்போ பேராசை, கடும்பற்று, கவலை இதெல்லாம் அங்கே இல்லை. ஆனால் பயம் அங்கே இருந்திருக்கிறது. இப்போ அந்த சினமும் பயமும் விலங்கினத்தில் எதற்காக தோன்றியது என்று பார்க்கும்போது, அது உணவுக்காக தேடும்போது, அது போராடி பெறும்பொழுது அப்போ ஒன்று சினம் வருகிறது, அதற்காக அந்த இன்னொரு இனம் பயம் கொள்கிறது. அந்த சினமும் பயமும் அங்கிருந்து வந்ததனால் அது இயல்பாக வரக்கூடியது தான். சரி, இயல்பாக வருகிறது என்று சொன்னால் இப்போது அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எப்படி அணுகுவது? நமக்கு ஆறாவது அறிவு என்று ஒன்று இருக்கிறது. நாம் சிந்தித்து உணர வேண்டும். அது தேவையை நிறைவேற்றுவதற்காக வந்த சினம் இங்கு தேவை நிறைவேற்றுவதற்காக வருகிறதா என்று பார்த்தால் இல்லையே. தேவைகளெல்லாம் நிறைவேறிய பின் தானே சினம் வருகிறது. அப்போ அது இயல்புக்கு மாறாக மாறிவிடுகிறது. இயல்பான சினத்தை இயல்புக்கு மாறானதாக மாற்றி சினம் கொள்வதுதான் மனிதன். அப்போ தேவையை பெருக்கிக் கொள்வதற்காகத்தான் சினம் கொள்கிறான் மனிதன். பேராசை பட்டு அந்த பேராசை தடைபடும் போதுதான் சினம் என்பது மனிதனிடம் தோன்றுகிறது. அப்போ இது இயல்பானது என்று சொல்ல முடியாது. இயல்புக்கு மாறானது என்றுதான் சொல்ல வேண்டும். இயற்கைக்கு மாறானது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ என்னென்னா, அவசியம் இல்லை. இந்த சினம் என்பது மனிதனுக்கு அவசியம் இல்லை. ஏன்? அவன் உணவை அப்படியே பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் இல்லை. விலங்கினங்கள் இருப்பதை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை. அப்படி இருக்கும் பொழுது அது போராடி பெறுவதற்காக சினம் கொண்டது. மனிதன் தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது இருப்பதை அப்படியே அந்த தேவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறானா? இல்லை. இவன் என்ன செய்கிறான்? தேவையை பூர்த்தி செய்வதற்காக உணவு உற்பத்தி செய்கிறான், உடை உற்பத்தி செய்கிறான், வீடு கட்டி கொள்கிறான். இதெல்லாம் இவனது ஆறாவது அறிவு என்பது இது எல்லாத்தையும் உற்பத்தி செய்து விட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த உணவு உற்பத்தி செய்து அவன் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடிகிறது. maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் உழைப்பினால் உருவாகக்கூடிய அந்த உணவு 100 மனிதர்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அவ்வளவு திறன் மனிதனிடம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு மனிதனே 100 மனிதனின் தேவையை நிறைவு செய்ய முடியும் என்று சொன்னால், இங்கு உணவுக்கு ஏது பஞ்சம், தேவைக்காக உணவு கிடைக்கவில்லை என்று தேட வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போது யார் உழைக்க வேண்டிய நிலை? இப்போ குழந்தை பருவம் என்று ஒன்று, வயோதிக பருவம் என்று ஒன்று. அந்த நடுவில் இருக்கக்கூடிய பருவத்தில் இருக்கவங்கெல்லாம் உழைக்கிறாங்க. அப்போ மூன்றில் ஒரு பங்கு உழைக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோ. இப்போ இவங்களுடைய உழைப்பினால் வரக்கூடிய அந்த பொருள் மீதி இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய அது எக்ஸஸாக தான் இருக்குது, மிச்சமாக இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போ எப்போ இது தேவைக்கு உணவு இல்லாமல் போகிறது என்று சொன்னால், இதை மனிதர்கள் பதுக்கி வைத்துக்கொண்டு தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது தான் அது பற்றாக்குறையாக மாறுகிறது, இல்லாமல் இருக்கிறது. இங்கே பற்றாக்குறை என்றே சொல்ல முடியாது. ஒருவருக்கு இல்லை என்பது இன்னொருவரிடம் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கிறது. சரி, அப்படி என்று சொன்னால் அந்த இன்னொருவர் பதுக்கி வைத்திருக்கிறாரே, அவரிடம் போய் அதை சினம் கொண்டு அதை நாம் எடுத்துக்கொள்ளலாமா? அந்த இடத்துல சினத்தை பயன்படுத்தலாமா என்றால் அது முடியாது, அது இயலாது. இப்போது ஆனால் அந்த நிலைமையும் இப்பொழுது இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். சில சோமாலியா போன்ற நாடுகளில் அங்கே இருக்கக்கூடிய வளத்தையெல்லாம் பிற நாடுகள் பறித்து கொண்டு அந்த நாடை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய உணவுக்கே பஞ்சம் என்ற ஒரு நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. இப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்? உணவுக்காக சினம் கொண்டு போரிடுகிறார்கள். பறித்து உண்ணக்கூடிய ஒரு நிலை அங்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? என்ன காரணம் என்று சொன்னால், அந்த அதீதமாக ஆடம்பரமாக வாழக்கூடிய நாடுகள் இன்னும் அவர்களுடைய வளத்தை பெருக்கி நாங்கள் அந்த உலக நாடுகளில் நாங்கள் வல்லரசு நாடாக வர வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்ற அதிகார போதை. அதனால் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் சுரண்டி எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். இப்போது மனிதர்கள் வாழுகிறார்கள். மனிதர்கள் வாழும்போது இந்த இயற்கை வளங்களை எல்லாம் இந்த பூமி தாய் மேலே கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதுதான் இந்த தாவரங்கள். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? வளங்களை எல்லாம் எடுக்கிறேன் என்று சொல்லி அது பூமிக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அத்துணை வளங்களையும் எந்தெந்த நாட்டில் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் இவன் என்ன பண்ணுறான்? கைப்பற்றி அங்கே இருக்கக்கூடிய வளத்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்களை எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு ஆக்கிவிடுகிறான்.
இது இந்த அளவுக்கு போனதுதான் இப்பொழுது எந்த நிலையில் போய் நிற்கிறது என்று சொன்னால், நாட்டுக்கு நாடு போர் என்ற ஒரு நிலைக்கு சென்று விட்டது. இப்போ போரில்லா நல்லுலகம் என்று maharishi சொல்கிறார். இப்போ இந்த போர் என்பது என்ன? இந்த போர் என்றது ஒரு சினம், ஒரு தனி மனிதனிடம் தோன்றிய சினம், அது போராக மாறுகிறது. அப்போ அவன் தேவைக்காகவா இந்த போர் புரிகிறான்? இப்போ பல நாடுகள் போரை புரிகிறதே, தன் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக போரிடுகிறதா என்று பார்த்தால் இல்லை, இல்லை. அங்கு அதிகாரம், ஆணவம், அப்படித்தான் போர்கள் நடக்கிறது. சரி, அப்போ தேவையே இல்லாமல் சினம் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு மனிதன் வந்துவிட்டான். இவன் சாதாரணமாக இவன் சினம் கொள்ளும்போது maharishi சொல்லுவாங்க, இந்த விலங்கினங்களாவது சினம் கொள்ளும்போது தன்னுடைய உடலின் திறன் அளவுக்குத்தான் சினம் கொள்ளும், அவ்வளவுதான் பிறருக்கு துன்பம் கொடுக்கும். ஆனால் மனிதன் அப்படி இல்லை. சினத்துக்காக பல கருவிகளை கண்டுபிடித்து விட்டான். அந்த கருவிகளை வைத்து இவன் சினம் கொள்கிறானே, அதுதான் போர். இப்போ எந்த அளவுக்கு வந்துருச்சு? அணு ஆயுதங்களை தயார் பண்ணி கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. இந்த உலகை ஒரு 50 முறை அழிக்கக்கூடிய அளவுக்கு அணு ஆயுதங்களை இப்பொழுது வைத்திருக்கிறான். ஒரு தடவை அழித்தாலே முடிஞ்சது, 50 தடவை அழிக்கக்கூடிய அளவுக்கு வைத்திருக்கிறான். எதற்காக வைத்திருக்கிறான்? சிலர் என்ன சொல்கிறாங்க, அந்த நாடு பயத்துக்காக அதை வைத்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த நாட்டுக்கு பயம் ஏன் வருகிறது? ஒரு பயம் என்று இருக்கிறது என்று சொன்னால் இன்னொருவருடைய சினம் தானே இன்னொருவருக்கு பயம். அப்போ இந்த போர் என்பது தேவையை மீறிய ஒரு பேராசையின் அடிப்படையில் வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்போது இந்த இடத்துல இதை நாம் எப்படி அணுகுவது அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது, இதற்கு நாம் நமது வாழ்க்கை தத்துவத்தையும் வாழ்வின் நோக்கத்தையும் எந்த மனிதன் உணர்ந்து கொள்கிறானோ அப்பொழுது அந்த சினம் என்பது எழாமல் நம்ம பார்த்து கொள்ளலாம். இப்போது தனி மனிதன் எப்படி இதிலிருந்து மாறிக்கொள்வது, அதான் இன்றைய சிந்தனை. அப்போ இயல்பாக சினம் என்பது வரத்தான் செய்யும் என்பதை பார்த்து விட்டோம். அப்போ வரும், அது வருகிறது என்று சொன்னால் அதற்கு நாம் அங்கீகாரம் கொடுத்து அதை செயல்படுத்தினால்தானே அது மீண்டும் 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 எழுச்சி வரும். அது வரும் இயல்பாக, அதற்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது. அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது என்று சொன்னால் எப்படி அதை நாம் புரிந்து கொள்வது என்று சொன்னால், அது தேவையின் அடிப்படையில் இருக்கிறதா என்று பார்க்கிறோம். இல்லை, தேவையை மீறியதற்காகத்தான் அந்த சினம் வருகிறது. இன்னொன்று என்னென்னா, எதிர்பார்ப்பின் அடிப்படையில் சினம் வருகிறது.
நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை ஒருத்தர் உடைத்து விட்டார், இது உடையக்கூடாது என்று ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருக்கிறோம், அது உடைந்து விட்டது, உடனே சினம் வருகிறது. இப்போ இதில் என்னென்னா, இந்த பேராசை எதிர்பார்ப்பு என்பதுதான் சினமாக வருகிறது. இப்போ இந்த சினம் என்பது பிறர் மீது வரக்கூடியது தானே. அப்போ இது இவருடைய எதிர்பார்ப்புக்கு அங்கு முரணாக நடக்கும் பொழுது சினமாக மாற்றுகிறான். இப்போ நாம் என்ன செய்யணும், இதை எப்படி அணுகுவது என்று சொன்னால், இது ஏன் நடந்தது, ஒவ்வொரு செயலும் ஏன் நடக்கிறது, ஒவ்வொரு செயலும் அந்த விளைவை உள்ளடக்கித்தான் அந்த செயல் இருக்கிறது. இப்போது ஒரு செயல் செய்யும்போது அங்கே ஒரு விளைவு வருகிறது அல்லவா? அந்த விளைவு ஏன் வந்தது? அந்த விளைவு தான் இப்போ சினத்துக்கு காரணமாக இருக்கிறது. அந்த விளைவு ஏன் வந்தது என்று பார்த்தால், எல்லாமே வரவேண்டியது வருகிறது, நடக்க வேண்டியது நடக்கிறது, அப்படிதான் இருக்கிறது. அப்போ அப்படி இல்லாமல் எதுவும் நடக்காது. இந்த பிரபஞ்சத்தில் செயல் விளைவு என்ற அடிப்படையில் தான் விளைவுகள் வருகிறது. இப்போ ஒரு மனிதனுக்கு சினத்தை தூண்டக்கூடிய அளவுக்கான ஒரு விளைவு வருகிறது என்று சொன்னால், இது எங்கோ நாம் செய்த ஒரு செயலினுடைய விளைவு தானே. இதற்கு நான் இப்பொழுது சினப்படுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதா? தகுதி இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏன்? இது நடக்க வேண்டியது, அது ஏதோ ஒரு கர்ம வினையின் அடிப்படையில் இது நடக்கிறது. இப்படி பார்க்க வேண்டும். ஒன்று. இன்னொன்று, தேவையின் அடிப்படையில் வருகிறதா? இல்லை, தேவையை மீறி வருகிறது. தேவையை மீறியதற்காக அந்த பொருளை எடுப்பதே கர்மவினை. அதை சினம் கொண்டு எடுத்தால் அது இன்னும் தீவிரமான கர்மவினையாக மாறிவிடும் அல்லவா? அப்போ இந்த நிலையில் இயல்பாக வரக்கூடிய சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எந்த தத்துவம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த வாழ்க்கை தத்துவத்தில் தேவைகள் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். இன்னொன்று, அந்த செயல் விளைவு தத்துவம் என்ற கர்மவினை தத்துவம் இருக்கிறதே, அது தெளிவாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு தத்துவம் தெளிவாக இருந்தது என்று சொன்னால் இந்த சினம் வரும் பொழுது அதை என்ன பண்ணிடலாம், அதை அங்கீகாரம் செய்யாமல் விட்டுவிடலாம். என்ன நடந்துவிடப் போகிறது, நடக்கட்டும். அப்படி நடந்தால் அதில் வரக்கூடிய ஒரு பொருள் நஷ்டம் என்றே வைத்துக்கொள்வோமே, இது நம்மிடமிருந்து விலக வேண்டியது.
அதுதான் நம்மளுடைய அந்த கர்ம வினையின் விளைவு. அப்போ விலக வேண்டியதுதான் விலகுகிறது, விலக வேண்டாதது என்று சொன்னால் அது நடந்திருக்காது. அப்போ நடப்பவை அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறது என்ற ஒரு உண்மையை உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் இது சினம் வராது. இன்னொன்று, இந்த இயல்பாக சினம் வருகிறது என்று சொன்னாலும் இயல்பாக வரும்போது அது நமது உடலை பாதிப்பதில்லை. அதற்கு நாம் அங்கீகாரம் கொடுத்து அதை நாம் வெளிப்படுத்தும் போதுதான் அங்கே உடலில் அந்த இரத்த ஓட்டத்தினுடைய வேகம் அதிகரித்து உடல் உறுப்புகளின் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அப்போ இந்த சினத்தை கொண்டு இந்த சினம் காட்டுவதால் நாம் எந்த ஒரு நிகழ்வுக்காக சினம் காட்டினோமோ அந்த நிகழ்வை விட ஒரு மோசமான உடல்நிலை பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த ஒரு பொருள் ஏதோ ஒரு இழந்து விட்டோம், ஏதோ நடந்து விட்டது, அந்த பொருளினுடைய அந்த அதனுடைய எவ்வளவு மதிப்பீடு இருக்கிறதோ அதை விட 10 மடங்கு நமது உடலில் அந்த உறுப்பின் பாதிப்பு 10 மடங்காக பாதிக்கப்படுகிறது. ஆனால் இதை மனிதன் சிந்திப்பதே இல்லை. ஒரு 10 ரூபா டம்ளர் உடஞ்சதுக்கு இவன் சினப்பட்டு அவனுடைய அந்த இருதயத்தின் பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் அதுக்கு 10,000 ரூபா செலவு பண்ணுறான். இப்போது நாம் இந்த சினப்பட்டு எதற்காக நமது உடலை பாதிக்கக்கூடிய, உறுப்புகளை பாதிக்கக்கூடிய நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்று சற்று சிந்தித்தோம் என்று சொன்னால், அது நடப்பது நடக்கட்டும், என்ன ஆகிவிடப் போகிறது? ஒன்றும் ஆகிவிடப் போவதில்லை. எது நடந்தாலும் அதில் அந்த பொறுமையாக இருக்கக்கூடிய பக்குவம் வர வேண்டும் என்று சொன்னால் maharishi யினுடைய இந்த தத்துவங்கள் நமக்கு தெளிவாக தெரியாமல் வரவே முடியாது. ஆனால் இந்த தத்துவங்கள் எங்கு சமுதாயத்துக்குள்ளாக எத்தனை நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை நபர்கள் அதை உணர்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது மிக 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 சுலபமாக இருக்கிறது, ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஆக இந்த தத்துவங்கள் உணரப்பட்டால் ஒழிய நாம் இந்த இயல்பாக வரக்கூடிய சினத்தை தவிர்க்க முடியாது. அப்போ அது தவிர்க்கக்கூடியது மட்டுமே என்று maharishi கூறுகிறார். சில இடங்களில் சினத்தை காட்ட வேண்டியதும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சமுதாயத்தில் அறம் நிலைக்க வேண்டும் அல்லவா? அப்போ ஒருவர் அறத்துக்கு முரணாக செயல்படும் போது, ஒருத்தருக்கு துன்பம் கொடுக்கும் பொழுது இப்போது அந்த இடத்தில் அதை பார்த்து கொண்டு எப்படி சும்மா இருப்பது? அப்போ அந்த இடத்தில் சினம் கொண்டு தானே ஆக வேண்டியிருக்கிறது என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்போ இந்த சமுதாயத்தை காக்க வேண்டிய ஒரு பணியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த சினத்தை காட்டாமல் அறநெறியில் மனிதனை வாழ வைக்க முடியாது. அந்த காலத்தில் பயமுறுத்தி மனிதனை அறநெறியில் வாழ வைத்தார்கள். நீ துன்பம் கொடுத்தீங்கன்னா நரகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லி அந்த பயமுறுத்தல் இன்று செல்லுபடியாகுமானா ஆகாது. அப்போ இந்த இடத்தில் சினம் என்ற ஒன்று காட்டப்பட வேண்டிய ஒரு இடம் என்று இந்த சமுதாய அமைப்பில் இருக்கிறது. அப்போ அந்த இடத்தில் அவர்கள் அந்த அறத்தை நிலைநிறுத்துவதற்காக எந்த மனிதனும் பாதிக்கப்பட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த துன்பம் கொடுப்பவரை இவர்கள் சினம் கொண்டு அதை அடக்குவது என்பது இருக்கிறது. அப்போ அது எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், சமுதாயத்தில் அறம் நிலைப்பதற்காக என்ற அடிப்படையில் இருக்க வேண்டுமே தவிர அது அவருடைய சுயநலத்திற்காக இருக்கும் பொழுதுதான் அது தவறாக மாறுகிறது. ஆக அப்போ அந்த இடத்துல ஒவ்வொரு மனிதனும் இதை உணர்ந்து நடந்தான் என்று சொன்னால் அங்கு இது தேவையே இல்லாத நிலை வந்துவிடும். இப்போது இது நமது நாட்டில் அதிகமாக இந்த அறத்துக்கு முரணான செயல்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. அதனால் இப்போ இதை அடக்குவதற்கு என்ற ஒரு அரசாங்கம் அவ்வளவு பேரை நியமிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே அந்த போலீஸ் என்பதை பார்க்கவே முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் தேவைப்படவே இல்லை. அவர்கள் எங்கு தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னால், இந்த போக்குவரத்தில் ஏதாவது இடையூறுகள் ஏதாவது ஏற்பட்டால் அந்த இடத்தை சரி செய்யக்கூடியதற்குத்தான் அவர்கள் அங்கு பயன்படுத்தப்படுகிறார்களே தவிர, அதுவும் எங்கேயோ ஒருவர் எங்கேயுமே ரோட்டில் அவங்க நிற்கிற மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. அதே போல் இந்த கிரைம் அப்படிங்கிறது இங்கே இல்லவே இல்லை, திருட்டு என்பது இல்லவே இல்லை. அப்போ அந்த இடத்தில் பாருங்கள், இது இல்லாமல் ஒரு சமுதாயம் வாழ முடிகிறது என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? அந்த சினம் என்பதற்கான ஒரு சூழ்நிலையே இல்லாத அளவுக்கு அவர்கள் வாழ்க்கையை தன்னளவில் வாழ்ந்து கொண்டிருப்பதை இங்கு பார்க்கிறோம். சினப்படுபவர்களையே பார்க்க முடியவில்லை, அப்படி இருக்கிறார்கள். அப்போ இது எப்படி சாத்தியம் என்று சொன்னால், அவர்களுக்கு இது இயல்பாக இருக்கிறது, வாழ்க்கையை இயல்பாக வாழ்கிறார்கள். அங்கு அதற்குரிய இது தேவையில்லை. ஒரு போலீஸ் இல்லாத, இராணுவம் இல்லாத ஒரு நாடாக இந்த நாடு இருந்து கொண்டு இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது அந்த அமைதி இங்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கை மக்கள் வாழ்வதனால்தான் இது தேவைப்படவில்லையே தவிர இது அரசாங்கம் கையில் அல்ல. அரசாங்கம் இதுக்கு வைக்கலன்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன ஆகுது, மக்கள் அறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே அரசாங்கத்துக்கு அவசியம் இல்லை என்ற ஒரு நிலை வருகிறது. இந்த அளவுக்கு சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இது மாற்றப்பட வேண்டிய சமுதாயம் என்பது நமது நாட்டில், இந்திய நாட்டில் நிறைய மாற்றப்பட வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கு அதிகமான நிலையில் இந்த ஒரு இயற்கைக்கு முரணான செயல்கள் நடக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. அப்போ இங்கு என்ன தேவைப்படுகிறது? maharishi யினுடைய தத்துவம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்போ இந்த vethathiri தத்துவங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் சென்று உணரப்படும் பொழுதுதான் இதையெல்லாம் மாற்ற முடியும். அந்த அளவிலே இதை நாம் சமுதாயத்துக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எடுத்து செல்வோம். ஒவ்வொரு தனி மனிதனும் மாறி அவன் இயல்பாக அந்த இருக்கக்கூடிய அந்த இயற்கையின் தத்துவங்களை உணர்ந்து வாழ வேண்டும். இயல்பாக சினம் வரக்கூடியது என்று சொன்னாலும் அதை தவிர்த்து கொள்வதற்கு இந்த தத்துவ விளக்கங்கள் நம்மோடு உறுதுணையாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த சிந்தனைகளை செய்து கொண்டு நாம் சீராக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.